உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்றைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. இன்றைக்கி நம்ம ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் தான் பார்க்க போகிறோம். ஆறு மாதத்தில் ஐம்பதாயிரம் எப்படி சேர்க்க எனக்கு வந்து ஒரு பிளான் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இன்றைக்கி நம்ம இந்த பிளானை பார்க்க போகிறோம். இந்த பிளானை நம்ம எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி இந்த பிளான் யாரெல்லாம் பண்ண முடியும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். யார் வேணாலும் எப்படி வேணாலும் சேமிக்கலாம் அப்படின்றதெல்லாம் வேறு விஷயம். நம்ம அந்த அளவுக்கு இன்கம் இருந்தால் மட்டும்தானே சம்பாதிக்க முடியும். நம்மளுக்கு எவ்வளோ இன்கம் இருக்குது, நம்மளுக்கு எவ்வளோ செலவாகுது, அதில் நம்ம எவ்வளோ சேவிங்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களோட ஃபேமிலி பட்ஜெட்டை பொறுத்தது அது வந்து. அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட எவ்ரி டைம் வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருக்கிறது. நீங்கள் வந்து பட்ஜெட் மேக் பண்ணுங்கள், அப்புறம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அந்த செலவெல்லாம் போக பேலன்ஸ் உங்ககிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்னு உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இல்லை இன்கம்மை விட நீங்கள் அதிகமாக செலவு பண்ணிகிட்டு இருக்கிறீங்களா, அதை விட உங்களோட கமிட்மெண்ட் அதிகமாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயங்களையும் உங்களால் அனலைஸ் பண்ண முடியும். இதுக்காகவும் தான் என்னோடய பட்ஜெட்டை நான் உங்களுக்கு வந்து ஓப்பனாக ஷேர் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு ரீசன். இந்த மாதம் கூட என்னோடய பட்ஜெட் பார்த்துருப்பீங்க, இன்கம்மை விட எக்ஸ்பென்சஸ் வந்து ரொம்ப அதிகம். அதை வந்து நம்ம சமாளிக்கணும் அப்படின்னா அதிக அளவு நான் வந்து இன்கம் ரெடி பண்ணியே ஆகணும். முப்பது நாளில் எங்களால் சமாளிக்க முடியாதா அப்படின்னு ஒவ்வொரு நாளுமே, நாளுன்னு சொல்கிறத விட ஒவ்வொரு மாதமும் எங்களோட பட்ஜெட்டை வந்து நாங்கள் சேலஞ்சாக எடுத்துகிட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் மட்டும்தான் அந்தந்த மாதத்துலேருந்து வெளியில் வரவும் முடியுது. எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம தள்ளி வச்சுக்கலாம் அப்படின்றதையும் உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கணும். யாரோ ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி எங்கேயோ போய் இன்வெஸ்ட் பண்ணுறது இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா நம்ம தான் லாஸ் ஆக போகிறோம் அப்படின்றதையும் யோசிங்க. உழைச்சா மட்டும்தான் நம்மளோட காசு வந்து நம்மளுக்கு எப்போவுமே இருக்கும். ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டு போகணும். இப்போது ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான் பண்ண போகிறேன் அப்படின்லாம் ஒரு எண்ணத்தோடு வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிக்காதீங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான் எந்தெந்த விஷயத்தை பற்றிலாம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஐம்பதாயிரத்தை நம்ம ஆறு மாதத்தில் சேர்க்கணும் அப்படின்னா ஒரு மாதத்தில் நம்ம எட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா வந்து சேர்த்துருக்கணும். மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாக தான் இருக்கும். என்னோடய டார்கெட் எப்போவுமே நம்ம என்ன அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுறோமோ அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் நான் வந்து பிளான் பண்ணுவேன். இது வந்து யாரெல்லாம் பண்ண முடியும் அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு பார்ப்போம். மந்த்லி சேலரியில் இருபதாயிரத்துக்கு அதிகமாக இருக்கிறவங்களால தான் பண்ண முடியும். இது வந்து ரெண்ட்டு எவ்வளோ அப்படின்றதையும் இந்த இடத்துல வந்து டிசைட் ஆகும். ரெண்ட்டை பொறுத்து தான் நம்மள நிறையா பேருக்கு வந்து நம்மளோட சேலரியை வந்து பார்த்துட்ருக்குறோம். என்னோட ரெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரரூபா. இப்போது இந்த இருபதாயிரத்தில் பதிமூணாயிரம் போயிடுச்சுன்னா மித்த செலவெல்லாம் எப்படி பார்க்க, அது போக கமிட்மெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி அத்தனை விஷயங்களையுமே நம்ம யோசிக்கணும் இல்லையா? ஸோ சேலரியில் ரெண்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்கவுங்க சேலரிக்கு தகுந்த மாதிரி தான் ரெண்ட் அப்படின்றது இங்கே டிசைட் ஆகுது.
இருபதாயிரத்துக்கு அதிகமாக இருக்கணும், ரெண்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். அப்போனா மட்டும்தான் இந்த எட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாயை வந்து நம்ம சே சேர்க்க முடியும். அப்போது என்னோடய சேலரி இருபதாயிரத்துக்கு அதிகமாக இருக்குது, என்னால் பண்ண முடியலையே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களோட கமிட்மெண்ட் வந்து இருபதாயிரத்தை விட அதிகமாக இருக்கும். அதனால் உங்கள் சேலரிக்கு தகுந்த மாதிரி தான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, சேலரிக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளோட ரெண்ட்டாக இருக்கட்டும், நம்மளோட கமிட்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்ம ஃபஸ்ட்டே டிசைட் பண்ணி வச்சுருப்போம். திடீர்னு ஒரு சேவிங்ஸ் எல்லாம் அதில் இன்க்ளூட் பண்ணவே முடியாது. சேவிங்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கணும். ஆனால் அது வந்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்கணும். ஒரு மாதம் பண்ணிவிட்டு அடுத்த மாதம் பண்ணாமல் இருக்கிறது, இப்படிலாம் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற ஒன்றை வந்து பண்ணவே முடியாது எப்போவுமேவும். அதனால் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க ஒவ்வொரு நாளும். இந்த வருஷம் இது வரைக்கும் நீங்கள் பண்ணலை அப்படின்னா கூட பிறந்த இந்த புது வருஷத்துலேருந்து உங்களோட சேமிப்பை ஒவ்வொரு நாளும் பண்ணுங்கள். சேமிப்பு உங்களோட டே ரொட்டீனில் ஒரு பழக்கமாக மாற்று. அடுத்ததான் இப்போ வார சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வார வாரம் சம்பளம் வாங்குனவங்களா இருந்தாங்க அப்படின்னா இந்த சேலஞ்ச் வந்து சக்ஸஸிவாக பண்ண முடியும். டெய்லி சேலரியை பொறுத்த வரைக்கும் வா டெய்லி எழுநூறுபா சேலரி வாங்குறவங்களுக்கு இந்த சேலஞ்ச் வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். எதுக்காக இந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்றத தெரிஞ்சால் தானே, ஒரு கோல் இருந்தால் தான் அதை நோக்கி வந்து நம்ம பயணிக்க ஆரம்பிப்போம். அதே மாதிரி இன்றைக்கி கோல்டு ரேட் படி நான் வந்து சொல்கிறேன், இன்றைக்கி ஐயாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா கோல்டு ரேட்டு. இதை வச்சு ஒரு சவரன் வந்து ஆறு மாதத்தில் வாங்க முடியும் அப்படின்னு நான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் ஒரு ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா வந்து செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் கணக்கு பார்க்கும்போது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணாயிரரூபா கிட்ட வரும். கண்டிப்பாக இவ்வளோக்கானு பண்ணவங்களால ரெண்டு மூணாயிரரூபா ரெடி பண்ண முடியாதா? கண்டிப்பாக முடியும். கோல்டு மட்டும்தான் வாங்க முடியுமா, வேறு எதுவும் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண் நீங்கள் வந்து ஐம்பதாயிரத்துக்குள்ளே ஏதோ ஒரு பொருள் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஏன் இஎம்ஐ நோக்கி போகணும்? ஒரு ஆறு மாதத்தில் உங்களால் ஐம்பதாயிரம் சேர்க்க முடிஞ்சு அப்படின்னா ஒரு வருஷத்தில் உங்களால் ஒரு லட்சம் சேர்க்க முடியும். இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணுங்கள். எந்த ஒரு இதையும் வாங்குறதுக்கு முன்னாடி அதுக்கு நம்ம எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்றதையும் கொஞ்சம் யோசிங்க. இப்படி நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா எதுக்கு எடுத்தாலும் இஎம்ஐ அப்படின்றத நோக்கி வந்து நீங்கள் போக மாட்டீங்க. நானுமேவும் இஎம்ஐ நிறையா போட்டிருக்கிறோம். போட்டதுக்கப்புறம் இப்போ தான் எந்த ஒரு இஎம்ஐயும் வாங்கவே கூடாது, இனி இஎம்ஐ அப்படின்னா ஹோம் லோனுக்காக மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஹோம் லோனை பொறுத்த வரைக்குமேவும் இஎம்ஐ நம்ம எடுத்தோம் அப்படின்னா எவ்வளோ நம்ம லோன் வாங்குகிறோமோ அதில் டபுள் மடங்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் பே பண்ண போகிறோம். அதை எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம்? அதை வந்து சமாளிக்க போகிறோம் அப்படின்ற மீனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷமேவும் ப்ரீ பிளான் பண்ணுறதுக்கு, அதாவது ப்ரீ க்ளோஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு எவ்வளோ லேக் வந்து நம்ம ரெடி பண்ண முடியும் இப்படின்ற அத்தனை விஷயத்தையும் பார்த்துட்டு தான் அந்த லோனுக்குள்ளே நம்ம போக ஆரம்பிக்கணும். எதுவுமே பண்ண முடியாது, அவங்க இருபத்தஞ்சு வருஷம் கொடுத்துட்டாங்க, நம்ம மெதுவாக இருபத்தஞ்சு வருஷம் கட்டிக்குவோம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்மளோட அமௌண்ட் இங்கே வீணாக போகுது அப்படின்னு தான் அர்த்தம். நம்ம சம்பாதிச்சு யாரோ ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் யாருக்குமே கிடையாது. ஓகே, இப்போ பிளான்குள்ளே போகலாமா? மந்த்லி சேலரியாக இருந்தீங்க அப்படின்னா மாதம் பிறந்தோடனே ஒரு ஐயாயிரரூபா எடுத்து தனியாக வச்சுருங்க. இந்த ஐயாயிரரூபாயை நீங்கள் கோல்டு சீட்டு போட்டீங்க அப்படின்னா இந்த ஆறு மாதத்தில் வந்து வாங்க முடியாது. அதனால் மாதம் மாதம் வந்து இதை உங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு ஆர்டி கூட போட்டுக்கலாம். பேங்க்கில் ஆர்டி போட்டிங்க அப்படின்னா சிக்ஸ் மந்த்துக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அப்படி உங்களோட அமௌண்ட்டு செலவாயிரும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நான் வந்து இதை சொல்கிறேன். ஆர்டி போட்டிங்க அப்படின்னா மாதம் மாதம் ஐயாயிரரூவா தனியாக ஃபஸ்ட்டே கமிட்மெண்ட் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருப்பீங்க. அதுக்கடுத்து நீங்கள் பட்ஜெட் போடுவீங்க, எக்ஸ்பென்சஸ் வந்து கண்ட்ரோல் பண்ண போகிறீங்க. எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாக ஒரு மாதத்துக்கு ஆயிரரூபா ஈஸியாக சேர்க்க முடியும். அதுக்கடுத்து டெய்லி சேவிங்ஸ் சேலஞ்ச் வந்து ஃபாலோ பண்ண போகிறீங்க. அது மூலமாக ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா கூட ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து சேர்த்துருப்பீங்க. இது போக ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ், எப்போ நம்ம ஷாப்புக்கு போகிறோமோ அப்போல்லாம் ஒவ்வொரு தடவை நம்ம ஷாப்புக்கு போகும்போதும் பத்து ரூபாய் இருபது ரூபா இல்லை அங்கே மிச்சமாகிற காயின்ஸை எடுத்து வச்சா கூட ஒரு மாதத்தில் நம்மளால் ஆயிரம் ரூபாய் சேர்த்துருக்க முடியும். இந்த மாதிரி உங்களோட சேமிப்பை வந்து ஒவ்வொரு தடவையும் நீங்கள் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு ஒரு பழக்கமாக மாறிடும். இப்படிலாம் சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிப்பீங்க. நிறைய சேவிங்ஸ் ஐடியாஸ் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து சும்மா சிம்பிளாக மட்டும்தான் இந்த இடத்துல வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வீடியோஸ் எல்லாமே செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு வந்து நிறைய ஐடியாஸ் வந்து கிடைக்கும். அப்புறம் வீக்லி சேலஞ்சாக இருக்கிறவங்க ஒவ்வொரு வாரமும் சேலரி வந்த உடனேயும் ஆயிரத்தி ஐநூறுரூவா எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிறது மட்டும் தான் சேலரியாக நினச்சி செலவு பண்ணணும். எந்த சேலரியாக இருந்தாலும் நான் சொல்கிறேன், சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னா இப்படி மட்டும்தான் நம்மளால் வந்து பண்ண முடியும். மாதம் வாரத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா எடுத்து வச்சிங்கன்னா நாலு வாரத்தில் வந்து ஆறாயிரரூபா வந்து சேர்த்துருப்பீங்க. எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாக ஆயிரரூபா. இந்த எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்றது நம்மளோட செலவுகள் வந்து கட்டுப்படுத்துறது தான் இந்த எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல். ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸை பொறுத்த வரைக்கும் செலவு பண்ணுறதுல சேமிக்கிறது, இது ரெண்டுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இது மூலமாக இப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களால் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு மாதத்துக்கு சேர்த்துருக்க முடியும். டெய்லி சேலரியை பொறுத்த வரைக்கும் சேலரி வந்தோடனே ஒவ்வொரு நாளுமேவும் இரநூறு இரநூறுவா எடுத்து வச்சிங்க அப்படின்னா முப்பது நாள்னா ஆறாயிரரூபா சேர்த்துருப்பீங்க. எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாக ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா உங்களால் நிச்சயமாக கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்புறம் ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ் மூலமாக ஒரு ஆயிரரூபா டோட்டலாக கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு மாதத்துக்கு சேர்த்துருக்க முடியும். இதில் இந்த மூணு மெத்தட் மட்டும்தான் சேமிக்கிறதுக்கு வழியா அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்காதீங்க. எப்படி வேணாலும் நம்ம வந்து சேமிக்க முடியும். நீங்கள் வாங்க போகிற ஒவ்வொரு பணத்துக்குமேவும் கரெக்டாக ப்ராப்பராக ஒவ்வொரு பிளானையும் பண்ண ஆரம்பிங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ண ஆரம்பிங்க. இப்போ கிராசரிஸ்னால் என்ன இருக்குது இல்லை அப்படின்றத செக் பண்ணிட்டு வாங்குங்க. வெஜிடபிள்ஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கான இப்போ மார்க்கெட்டில் போய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி குவான்டிட்டி நிறையா இருக்கும். ஒரு வாரம் வர்றது ஒரு பத்து நாள் கிட்ட வரும். இந்த மாதிரி எதை எப்படி வாங்கணும் அப்படின்னா நமக்கு லாபம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையுமே யோசிங்க. இப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பணம் வந்து ரொம்பவுமே மிச்சமாக ஆரம்பிக்கும். இப்படி மிச்சமாகிற பணத்தை தான் நம்ம வந்து சேவிங்ஸாக எடுத்து வைக்க முடியும். சேவிங்ஸை சேவிங்ஸோடு மட்டும் நிறுத்திடாமல் உங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் மாற்றணும். அதுக்கான நிறையா பிளானையுமேவும் நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம பார்த்தது வந்து ஆறு மாதத்தில் ஒரு சவரன் கோல்டு வாங்குறதுக்கான பிளான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா இந்த எட்டாயிரத்து ஐநூறுரூவாயை ஒவ்வொரு மாதமும் டிஃப்ரெண்ட் மெத்தடில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் உங்களோட குழந்தைங்களோட எஜுகேஷனுக்கும் இப்போ இருந்து நீங்கள் சேர்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸ்க்கு இயர்லி இயர்லி பே பண்ண வேண்டியது அதையுமேவும் இதில் வந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம்.
கோல்டும் ஒரு பதினோரு மாதத்தில் வாங்குறதுக்கு அமௌண்ட்டை வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். இந்த எட்டாயிரத்து ஐநூறுரூவாயை வச்சு எப்படி இல்லாமோ நம்ம வந்து ஸ்ப்ளிட் பண்ணி நம்மளுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை ஒன் இயருக்காக வந்து பிளான் பண்ண. இப்போ எஸ்எஸ்ஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் மாதம் ஆயிரம் ஆயிரம் ரூபா கூட கட்டலாம். இதுக்கு வந்து அதிகபட்சம் வந்து ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு வந்து நம்ம பே பண்ண முடியும். எஸ்எஸ்ஐ பிபிஎஃப் சம்மந்தமாக நம்ம வீடியோஸ் வந்து கொடுத்துருக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். கோல்டு சீட் வந்து போடலாம். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போட்டிங்க அப்படின்னா பதினோரு மாதத்தில் வந்து நீங்கள் ஆசைப்பட்டதை வந்து வாங்க முடியும். ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து எல்லோரும் மறந்து போயிடுறோம். இதுக்காகவும் மாதம் மாதம் நீங்கள் அமௌண்ட் எடுத்து வச்சு பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு திடீர்னு வர்ற இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் ஹெல்த் சம்மந்தமான ப்ராப்ளம் எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு ஒரு பெட்டராக இருக்கும். இப்போ ஹெல்த் இன்சூரன்ஸில் வந்து இஎம்ஐ கொண்டு வந்திருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இஎம்ஐ ஆப்ஷன் இஎம்ஐயை பற்றியே இஎம்ஐக்கு நம்ம போகக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஒரு வருஷம் இஎம்ஐ போட்டால் அடுத்த வருஷத்துக்கு அமௌண்ட் சேர்த்து டோட்டலாக நம்ம பே பண்ணுற மாதிரி கூட வச்சுக்கலாம். நான் உங்களுக்கு வந்து சொல்கிற இஎம்ஐ ஆப்ஷன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி, ஏன்னா பல்க் அமௌண்ட் இருக்கிறதுனாலையோ என்னமோ யாருமே இன்னும் ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து எடுக்காமையே இருக்கிறோம். அதுக்காக நான் வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்பிஎஃப், நம்மளோட ரிட்டையர்மெண்ட் காலத்துக்காக வந்து என்பிஎஃப் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே தேவை. ஸ்கூல் ஃபீஸ்க்காக ஆர்டி. இந்த மாதிரி வந்து நம்மளோட சேவிங்ஸை ஸ்ப்ளிட் பண்ணி இந்த எட்டாயிரத்து ஐநூறுரூவாயே போதுமானது. இது எல்லாத்தையுமே நம்மளால் பண்ண முடியும். இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணுங்கள். டிசைட் பண்ணதுக்கப்புறமா உங்களோட சேமிப்பை கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போங்க. இப்படி தான் சேமிக்கணும் அப்படின்றதில்ல, சேமிப்பை எப்படினாலும் பண்ணலாம். அதே மாதிரி இன்கம்மை உருவாக்குறதும் எப்படி வேணாலும் உருவாக்கலாம். நீங்கள் சேமிப்பை ஃபஸ்ட்டு ஸ்ப்ளிட் பண்ணுங்கள். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களோட இன்கம்மை வந்து இன்னும் நீங்கள் அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக ஒர்க் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு என்னோட வீடியோஸ் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.